ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்று ஒரு கதை பார்க்கலாம். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது ஒரு நாள் யுதிஷ்டர் தனிமையில் அமர்ந்து இயற்கையை ரசித்துக் கொண்டிருந்தார். அப்போது கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்தார். அந்த நேரத்தில் திரௌபதியும் அங்கு வந்தாள். யுதிஷ்டரின் தியானம் முடிந்ததும் அவர் மிகவும் மகிழ்ச்சியாக காட்சியளித்தார். இதை பார்த்த திரௌபதி, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம், நீங்கள் தவம் ஜபம் தியானம் செய்கிறீர்கள். தியானம் செய்யும் போது கண்டிப்பாக கடவுளுடன் இணைந்திருக்க வேண்டும் என்றாள் திரௌபதி. யுதிஷ்டர் ஆம் என்று பதிலளித்தார். அப்படியென்றால் நீங்கள் ஏன் கடவுளிடம் கேட்கக்கூடாது? நம் வாழ்வில் ஏன் இவ்வளவு துன்பம் வருகிறது? எவ்வளவு காலம் இப்படிப்பட்ட கஷ்டங்களை சந்திப்போம் என்று ஏன் கேட்கக்கூடாது? நாம் பல ஆண்டுகளாக காட்டில் சுற்றி வருகிறோம். எப்போதாவது ஒரு சிறிய மகிழ்ச்சி வரும்போது அதிக துன்பத்தை சந்திக்க வேண்டியிருக்கிறது. சில சமயங்களில் குடிப்பதற்கு தண்ணீரும் உண்பதற்கு உணவும் கூட கிடைப்பதில்லை. தயவு செய்து ஒரு முறையாவது கடவுளிடம் கேளுங்கள், ஏன் நம் வாழ்வில் இத்தனை பிரச்சனைகள் என்று என்று திரௌபதி கூறினாள். அதற்கு யுதிஷ்டர் கூறினார், தேவி, நான் தியானம் செய்யும் போது கடவுளுடன் இணைந்தால் என்னால் எதையும் கேட்க முடியாது. பதிலுக்கு நான் எதையாவது கேட்டால் அது ஒரு ஒப்பந்தமாக மாறும். நான் தியானம் செய்யும்போது கடவுளுடன் இணைந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்கிறேன். எதையும் கேட்க நான் தியானம் செய்வதில்லை. என் மனம் மகிழ்ச்சியாக இருக்க நான் கடவுளுடன் இணைகிறேன். இந்த மகிழ்ச்சி என்னுடைய பலமாகிறது. இந்த மகிழ்ச்சி தான் நம்முடைய ஆயுதம். இந்த ஆயுதத்தை வைத்து நாம் எதையும் வெற்றியடையலாம் என்றார் யுதிஷ்டர். இந்த கதை சம்பவம் நமக்கு என்ன உணர்த்துகிறதென்றால், சுயநலமின்றி வழிபாடு செய்ய வேண்டும். இத்தகைய வழிபாடு மகிழ்ச்சியை தருகிறது, தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது, மனதை அமைதிப்படுத்துகிறது மற்றும் நமது பிரச்சனைகளை எதிர்த்து போராடும் திறன் கொண்டது. காரணத்திற்காக தியானம் செய்தால் அந்த கடவுளோடு நம் உறவு துண்டித்துவிடும். அது நிறைவேறும், ஆனாலும் நம் பாவங்கள் அழிந்திருக்காது. அதனால் வேறு பிரச்சனை வரும். பாவங்கள் அழியும் போது கர்ம கணக்கு முடிந்துவிடும்.
அதனால் எப்போதும் பாவங்களை அழிப்பதற்காக தியானம் செய்யுங்கள். எதை வேண்டுமானாலும் தியானம் செய்து அடைந்து கொள்ளலாம். ஆனால் தியானம் செய்தால் நாம் கேட்காமலேயே நம் மனோ விருப்பங்கள் நிறைவேறும். ஓம் சாந்தி.